தம்பிரான் ரிஷபானந்த சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி பனிரெண்டு முதல் பதினைந்து வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்கள், பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான சனிக்கிழமை மலேசியாவிலிருந்து பதினாறாம் தேதி பூச்சோங் சிவன் கோயிலில் சிறப்பான ஏற்பாடுகள். நாராயண பலிதர்ப்பணம் பூஜைக்கு நிறைய அன்பர்கள் அழைத்திருக்கிறீர்கள். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. சனிக்கிழமை பெருமாளை வணங்குங்கள். சனிக்கிழமை அன்று கடனை அடையுங்கள். சனிக்கிழமை அன்னைக்கு நல்ல விஷயங்கள்லாம் செய்யுங்க. வண்டி வாகனம் வாங்குவது, நிலம் வாங்குவது, இடம் வாங்குவது, அதற்கான சேமிப்பில் ஈடுபடுவது. நான் ஒரு வீடு ஒன்று வாங்கணும், ஆயிரம் ரூபா சேமிக்கிறேன். சனிக்கிழமை ஆரம்பிங்க. சனி பெருக்கம். தனியாக ஒரு உண்டியல், ஒரு குடத்துல ஒரு உண்டியல் கட்டி தனியாக வச்சிருங்க. நான் வந்து கார் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், ஏதாவது ஒன்று என்னோட ஆசை. வாழ்க்கை முழுவதும் கடனும் செலவும் மனிதனுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு பெருசாக ஒரு குடத்துல மேலே ஒரு மஞ்சள் துணியை கட்டி ஒரு இடத்துல வச்சுட்டு அப்பப்போ உங்களுக்கு ஒரு நூறுரூபா இரநூறுபா உங்களால் என்ன போட முடியுமோ அதை அப்படியே போட்டுருங்க. அது பாட்டுக்கு ஏதாவது ஒரு நல்ல நாளில் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து கிடைக்குது, ஏதாவது ஒரு போனஸ் கிடச்சிது, ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ணீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வந்தது, கொண்டு போய் அதில் கொண்டே போட்டுருங்க. அன்றாட செலவுக்கு போக மீதி அதில் போட்டுக்கிட்டே வாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொகை உங்கள் கைக்கு கிடைக்கும். கடன் வாங்கி மட்டும் எல்லாவற்றையும் வாங்காதீர்கள். இஎம்ஐ வந்து இஎம்ஐ யார் தெரியுமா இஎம்ஐ போடணும்? அக்கௌண்ட்டில் பத்து லட்ச ரூபா பணம் இருக்குது, நான் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கினா இஎம்ஐ போடுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா மாதம் மாதம் இஎம்ஐ போயிட்டுருக்கோம். அப்போ பெருசாக ஒன்றும் வட்டி இல்லை, அந்த பணம் வந்து உங்களுக்கு திரும்ப ரொட்டேஷனுக்கு செலவாயிட்டு இருக்கோம். மாத சம்பளம் வாங்கி நான் இஎம்ஐ கட்டுறேன்னு இஎம்ஐயில் கார் வாங்காதீங்க. அத்தியாவசியத்தை தவிர அனாவசியத்தை எதையும் இஎம்ஐயில் வாங்காதீர்கள். அது எவரி மந்த் இம்சை. தயவு செய்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள். கொஞ்ச நாள் கழித்து அனுபவிச்சாலும் வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்கணும்னு நினைங்க. பைக் வாங்கணுமா, மாதம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து வைங்க. டியூ கட்டுவீங்க இல்லையா? இப்போ மாதம் நாலாயிரம் ரூபா உங்களால் டியூ கட்ட முடியும்னு வச்சுங்களேன். ஒன்றும் பண்ண வேண்டாம். மாதம் நாலாயிரம் ரூபா எடுத்து சேவ் சேவ் பண்ணிக்கிட்டே வாங்க. பத்து மாதம் சேவ் பண்ணிங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா ஆச்சு. இருபது மாதம் சேவ் பண்ணிங்கன்னா எண்பதாயிரம் ரூபா ஆச்சு. அப்போ இருபது மாதம் கழித்து யாருடைய தொந்தரவும் இல்லாமல் நீங்கள் வண்டி வாங்கிக்கலாம். ஏன்னா இந்த இருபது மாதத்தில் உங்களுக்கு வேலையில் ஏதாவது சிக்கல் வந்தாலோ, உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போனாலோ, இந்த கடன் கொடுத்த நிறுவனங்கள் உங்களை டார்ச்சர் பண்ணியே கொள்ளுது. டார்ச்சர் பண்ணுறானுங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. என் வாழ்க்கையில் என் பைக்கை தூக்கிட்டு போன நாள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு நினைக்கிறேன். சிடி ஹண்ட்ரட் பைக்கு. நீங்கள் வந்து பெரியார் காலனி பஸ் ஸ்டாப்பில், Tiruppur Periyar colony Bharani petrol bunk வாசலில் நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். வந்து இன்னொரு சாவி போட்டு பைக் எடுத்துகிட்டு போயிட்டான். ரெண்டு மாதம் டியூ கட்டலன்னு சொல்லிட்டு அவ்வளோ வறுமையை சந்தித்து வந்தவன் நான். பெரியார் காலனிலேருந்து நடந்தே போனேன் வீட்டுக்கு.
கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் நடந்தே போன வீட்டுக்கு. யாரையும் கூப்பிட்ற கூட எனக்கு மனசு இல்லை, நடந்தே போனேன். அடுத்த நாள் போனால் செட்டில் பண்ணிட்டு வண்டி எடுத்துங்க அப்படின்னு சொல்லி கணக்கெல்லாம் சொல்லி பஜாஜ் ஃபின்சர்வ் நிறுவனம், அதை வந்து தெளிவாகவே சொல்லுவேன், உலகமாக கொள்ளக்காரனுங்க. என் பைக் அப்படியே முழுங்கிட்டானுங்க, அவ்வளோதான். நீங்கள் கட்டின டி இருபது டியூ கட்டியிருந்தேன், நீங்கள் கட்டின டியூவெல்லாம் வட்டிக்கே சரியாக போச்சுன்னு சொன்னேன். நான் சொல்லிகிட்டே வந்தேன், நீ எல்லாம் நாசமாக போய்டு தம்பி, கவலைப்படாத, என் உழைப்பு இருபது மாதம் உழைப்பு நீ உறிஞ்சிருக்க, கண்டிப்பாக நீங்களாம் நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி. பல பேருடைய சாபம் தான் ஒருவர் காணாமல் போகிறதெல்லாம். பஜாஜ் ஃபின்சர்வ் நிறுவனத்தெல்லாம் தயவு செஞ்சு யாருமே இந்த இஎம்ஐயே வாங்காதீங்க. எனக்கு யாராவது பஜாஜ்லேருந்து ஃபோன் பண்ணுறேன்னு ஃபோன் பண்ணால் கூட அடுத்த நிமிஷம் ஃபோனை வச்சிருன்னு சொல்லிடுவேன். நீங்களும் ஒவ்வொரு இடத்துல பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதனால் உங்கள் காசை உழைச்சி ஏன் கொண்டு போய் அடுத்தவனுக்கு வட்டி வட்டி வட்டின்னு வட்டி கட்டுறீங்க? அதனால் கொஞ்சம் நம்ம தாமதமாக அனுபவிக்க போகிறோம், அவ்வளோதானே. இவ்வளோ நாளாக நான் பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தேன், சரி ஓகே, இன்னும் ஒரு ஒரு வருஷம் பஸ்லேயே போகிறேன், ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சே சேர்த்து செகண்ட் ஹேண்டில் ஒரு வண்டி வாங்கினீங்கன்னா கூட நீங்கள் ஒரு நாற்பதாயிரத்துக்கு நல்ல வண்டி கிடைக்கும். ஒரு வருஷம் சேர்த்து வைங்க. எப்படி டியூ கட்ட போகிறீங்க? கமிட்மெண்ட்டில் டியூ கட்டுறதை விட நீங்கள் ஒரு ஸ்லாட் போடுங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூவா டியூ வரும். நாலாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் சேவிங்க. பன்னெண்டு மாதம் எவ்வளோ ஆச்சு? பத்து மாதத்துக்கே நாற்பத்தையாயிரம், அந்த பக்கம் ஒரு ஒம்பதாயிரம், அப்போ ஐம்பது ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா ஆச்சு. ஜம்முன்னு போங்க, ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் பணத்தை கட்டி ஒரு வண்டியை செகண்டில் ஒரு வண்டியை எடுங்க, சந்தோஷமாக ஓட்டிகிட்டு இருங்க. உங்களை எவன் கேட்க போகிறேன்? புக்கு உங்கள் கையில் இருக்குது, தூக்கி வீட்டில் புக்கை தூக்கி போட்டு பெட்ரோல் அடித்து வண்டியை ஓட்டிகிட்டு இருங்க. இஎம்ஐயில் மட்டும் எதையும் வாங்காதீர்கள், கொள்ளைக்காரர்களிடம் மாட்டாதீர்கள். சரிங்களா? என் வாழ்க்கையில் ரெண்டு கொள்ளைக்காரங்கிட்ட நான் சிக்கினேன். என் வாழ்க்கையே அதாவது இஎம்ஐ கட்டி நான் நாசமாக போனதில் ரெண்டு பேர், ஒன்று வெரிட்டாஸ் நிறுவனம், இன்னொன்று பஜாஜ் நிறுவனம். இவங்க ரெண்டு பேரும் என் கண்ணு முன்னாடி என் ரத்தத்தை உறிஞ்சு எடுத்தவங்க. என் கண்ணு முன்னாடி ரெண்டு லட்ச ரூபா லோன் வாங்கி வெரிட்டாஸில் நாலரை லட்ச ரூபா லோன் கட்டியிருக்கு. இன்னைக்கு லோன் கட்டல, நாளை காலைல வந்து வீட்டில் வந்து நின்றுவான். நீ எங்கே ஊரை விட்டு ஓடிட்டீங்களா அப்படின்னு கேட்பான். அப்படியே கோவம் வரும், எதுவுமே பேச முடியாது. மாதம் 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 சம்பாரித்து தின்னும் திங்காமல் இவங்களுக்கெல்லாம் டியூ கட்டி என் வாழ்க்கையில் நான் ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன். சனிக்கிழமை அன்னைக்கு கடனை கட்டுங்க, பொருளை சேர்த்துங்க. முதல் தவணை சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிங்க, வாழ்க்கை நலமாக இருக்கும். வாங்க, திதியோகம் karanam, நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நாள் முழுவதுமே திருதியை திதி, நாள் முழுவதுமே உத்திரம் நட்சத்திரம். காலை ஆறு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் சுகர்மம் நிறைவு பெறுகிறது. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதன் பின்பு திருதி naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி தலைவர் ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி பொதுச் செயலாளர் சுக்கிரன். காலை பதினொன்று பதினொன்று வரைக்கும் வணிசை karanam சூரியன், அதன் பின்பு பத்திரை karanam கேது. ராகு தலைவராகவும் சுக்கிரன் பொதுச் செயலாளர் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.